ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நாம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் GST ரோடு, மேற்கு தாம்பரம், சென்னை 600045. 75ஆம் ஆண்டு ஆடி திருவிழா 5ஆம் வாரம் சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. அன்புடையீர் வணக்கம். பேரன்புடைய பெரியோர்களே, ஆன்மீக செம்மல்களே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாய் வேண்டுவோர்க்கு வேண்டுவன அருளும் மங்கள ரூபிணி அன்னை அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 75ஆம் ஆண்டு ஆடி பெருவிழா நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆவணி மாதம் 3ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை, அதாவது 19/8/2024 திங்கட்கிழமை முதல் 20/8/2024 செவ்வாய்க்கிழமை வரை நடைபெறும் ஆடி திருவிழா மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் பக்த கோடிகளும் ஆன்மீக நெஞ்சங்களும் மற்றும் ஆலய நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருவருளை பெறுமாறும் விழாவினை சிறப்பித்து தருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் ஆலய நிர்வாகம், ஆலய நிர்வாக குழுவினர். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் GST ரோடு, மேற்கு தாம்பரம், சென்னை 600045 என்ற முகவரியிலும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயில் இருக்கிறது. இந்த திருக்கோயிலில் சிறப்பாக எல்லா காலையில் 4 மணிக்கு பதிவிளக்கு பூஜை, 6 மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், 8 மணிக்கு அன்னதானம் 500 பேருக்கு, 1 மணிக்கு கூழ்வார்த்தல், 2 மணிக்கு அன்னதானம் 500 பேருக்கு, 6 மணிக்கு அம்மனை வர்ணித்தல், 7 மணிக்கு அம்மன் திருவீதி உலா நடைபெறும். இரவு 9 மணிக்கு கும்பம் படைத்தல் மற்றும் அன்னதானம் நடைபெறும். தொடர்ந்து நடைபெறுகிற அனைத்து விசேஷங்களுக்கும் அனைவரும் வந்து இந்த 75ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை சிறப்பித்து தருமாறு அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். GST ரோடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம், GST ரோடு, மேற்கு தாம்பரம், சென்னை 6045. அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். ஓம் சக்தி பராசக்தி.